சரி, இது பார்த்துட்டு அவனை கூப்பிடுறேன்.
நீ கூப்பிடுறியா?
சரி. டேய் யாரா தம்பி, உன் பேர் என்னதுடா?
பேர் என்ன சொன்னீங்க?
அபி வீடியோ பார்த்தியா அபி? ஒன்று இன்ஸ்டால வைரல் ஆகுது.
பாத்துறேன்.
இரு, நான் பேசுறவ நீ பேசு. ஏய், நாலு பேர் சேர்ந்து பதினேழு வயசு பசங்க ஒரு இந்திக்காரனை போட்டு ட்ரெயினில் வெட்டி வெட்டி சா சாத்திருக்கானுங்கடா.
ஏதோ பண்ணாத, ஏதோ பண்ணாத.
அவனுக்கு நிலமெல்லாம் பார்த்தா எப்படி பரிதாபமாக இருக்கு பாருடா.
அதுதான் பாவம். அந்த நிலமெல்லாம் நம்மளாம் வந்ததுன்னா எப்படி இருக்கும்?
பாவம்ல.
ஸ்டார்ட்.
த்ரீ. ஆமாய்யா, நேற்று நானும் பார்த்தேன்யா, சரியான வெட்டு வெட்டுக்கிறானுங்கய்யா தலையிலேயே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரி, இவ நான் சொல்றேன்.
ஏ சீரிய விஷா, சிரிக்காத விஷா, டைம் ஆச்சு, எடுக்க முடியாது.
இவ்வளவுதான்
அப்புறம்
வரான்.
அதுக்குதான் அவன் மூஞ்சி மட்டும் காட்டுற மாதிரி, தலை மட்டும் காட்டுற மாதிரி வச்சுக்கிறான். டேய் விஷா, சிரிக்காத விஷா.
சரி சரி சரி.
எப்படி சரி, இது பார்த்துட்டு அவனை கூப்பிடுறேன்.
நல்லா.
நீ கூப்பிடுறியா?
சரி. டேய் யாரா தம்பி, உன் பேர் என்னதுடா?
பேர் என்ன சொன்னீங்க?
ஸ்டார்ட்.
நான் பார்க்க போறேன் நானு.
பையா,
சொல்லு பையா.
உன் பேர் என்னடா?
சுனில் பையா.
எங்க போற இப்ப நீ?
பையா ஊருக்கு போறேன் பையா.
ஏன் அவன் எங்க போற?
ஒடிசாவுக்கு போறேன் பையா. இங்க இருக்கிறது எனக்கு சேஃப்டியே இல்லை பையா. எல்லாரும் வெட்டுறானுங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க பையா.
ஆம்பள, நான் சொன்னல உங்ககிட்ட.
ஆமா, நீ நேற்று நைட்டு கூட ஏதோ வெட்டானு.
வாய மூடுறா விளையாட்டு.
ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
ஏய் முட்டைக்கண்ணா இருக்குது உனக்கு.
இவரா? அவதான்.
இந்தாண்ணா இந்தாண்ணா பையா, அந்த வீடியோ நாங்களும் பார்த்தோம், சிரிக்காதடா. அபி வீடியோ பார்த்தியாடா? இந்திக்காரன வீடியோ, வடக்கான வீடியோ. அவனை போட்டு நாலு பேர் சேர்ந்து சின்ன சின்ன பசங்கடா சரசரையா வெட்டுறானுங்கடா. அதை பார்த்து என் கண்ணெல்லாம் கலங்குது.
ஆமாயா, நேற்று நானும் பார்த்தேன்யா, சரியான வெட்டு வெட்டுக்கிறானுயா தலையிலேயே.
நம்ம ஊருக்கே போயிடலாம், இங்கே இருந்தால் என்னென்னமோ பண்ணுறாங்கோ.
பையா, உன் பேர் என்னடா?
சொல்லு பையா. சுனில் பையா.
எங்க போற நீ?
பையா ஊருக்கு போகிறேன் பையா.
ஏன் பையா போற?
ஒடிசாவுக்கு போகிறேன். இந்த ஊரில் சேஃப்டியே இல்லை பையா. எங்கள் ஆளுங்களாம் போட்டு வெட்டுறாங்கோ, வீட்டில் ஃபோன் பண்ணாங்கோ.
அபி, நான் சொன்னல உங்ககிட்ட இப்போ.
ஆமா, இப்ப கூட சொல்லிருந்தியே.
பையா, நாங்களும் அந்த நியூஸ்லாம் பார்த்தோம். நீங்கள் ஏதோ வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் எப்பவுமே. இதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் பையா, எல்லா சார்புலையும்.
ரொம்ப சாரி பையா.
வயிற்று பொழைப்பாக வந்தவங்களுக்கு நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும் மக்களே.